வணக்கம் வியூவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவரோட வித்தியாசமான கோவில்களை பத்தி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த கோவில்ல இருக்கிற கிருஷ்ணர் பக்தர்களை மயக்கிறவரா இருக்கிறாரு. இவரை ரொம்ப நேரம் நாம பார்த்துக்கிட்டே இருந்தா நம்மளோட சுயநினைவே போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு கோவில்ல இருக்கிற கிருஷ்ணரோ எப்பவுமே பசியோட இருக்கிறதாவும் சொல்லப்படுது. வாங்க அந்த கோவில்களை பத்தியும் வீடியோல பார்க்கலாம். முதல்ல பார்க்க போறது மன்னார்குடியில இருக்கிற ராஜகோபால சுவாமி கோவில். இங்க இருக்கிற சுவாமி கிருஷ்ணன் வடிவத்துல காட்சி தராரு. இடுப்புல வேஷ்டி அணிஞ்சிருக்கிறாரு, அதையே சுருட்டி தலப்பாகையாவும் வச்சிருக்கிறாரு. கையில வெண்ணெய் சாட்டையோட இடையன் கோலத்துல இந்த சுவாமி காட்சி தராரு. அடுத்தது கிருஷ்ணன் பிறந்த ஊரான மதுரா மாவட்டத்துல இருக்கிற பிருந்தாவனம் பாங்கி பிகாரி கோவில். இந்த கோவில்ல இருக்கிற கிருஷ்ணரோட கண்களை நாம ரொம்ப நேரம் தரிசனம் செஞ்சுக்கிட்டே இருந்தா நம்மளோட சுயநினைவே போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிருஷ்ணர் ரொம்பவும் அழகு வாய்ந்தவரா இருக்கிறதுனாலையும் அவர் பக்தர்களை வசீகரிக்கிறதுனாலையும் அவரோட கண்களை நாம ரொம்ப நேரம் பார்க்கறது இங்க தடை செய்யப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முழுமையா பார்க்காம இருக்கிறதுக்காகவே இவரோட சிலைக்கு முன்னாடி திரைசீலை ஒண்ணு இருக்குது. அத அப்பப்ப மூடி இவரோட தரிசனத்தை பக்தர்கள் முழுமையா பார்க்க முடியாதபடியே செய்யறாங்க. அடுத்து கேரள மாநிலம் கோட்டயம் பக்கத்துல இருக்கிற திருவார்ப்பு கிருஷ்ணர் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற கிருஷ்ணர் எப்பவும் பசியோட இருக்கிறதா ஐதீகம். கம்சனை கொன்னதுக்கு அப்புறம் கிருஷ்ணர் ரொம்ப சோர்வாகவும் பசியாவும் இங்க வந்து அமர்ந்ததா சொல்லப்படுது. அதனால இவருக்கு இங்க 10 தடவைகள் நைவேத்தியம் படைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கோவிலோட நடைய வெறும் 2 நிமிஷங்கள் மட்டும்தான் அடைக்கிறாங்க. கிரகணத்தப்ப கூட இந்த கோவில் திறக்கப்பட்டுதான் இருக்குது. இங்க வர பக்தர்களுக்கு எப்பவுமே இங்க பிரசாதம் கொடுத்துக்கிட்டே இருக்கு. கடைசியா நாம பார்க்க போறது தமிழ்நாடு ஊத்துக்காட்டுல இருக்கிற காளிங்க நர்த்தனர் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற கிருஷ்ணர் காளிங்க நாகத்து மேல நடனம் ஆடும் கோலத்துல காட்சி தராரு. காமதேனு பசுவுக்கு இந்த கோலத்துல இவர் இங்க காட்சியும் கொடுத்திருக்கிறாரு. சுவாமியோட பாதத்துக்கும் நாகத்தோட தலைக்கும் இடையில ஒரு சின்ன இடைவெளி இருக்கும்படியா இந்த சிலையை செஞ்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். லைக், ஷேர், கமெண்ட், AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.